வேதங்கள் இறைவனை பற்றி குறிப்பிடுகையில் அது என்றே குறிப்பிடுகின்றன. ஏதோ ஒரு மகத்தான ஆற்றல் அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. இயற்கையின் படைப்பில் அதன் செயல்பாடுகளில் காணப்படும் இந்த ஒழுங்கும் நேர்த்தியும் அனைவரையும் வியக்க வைப்பதாக உள்ளன. அது அனாதியானது, அது எங்கும் இருப்பது, அது அனைத்தையும் காண்பது என்றெல்லாம் வேதங்கள் புகழ்கின்றன. எங்குமே அவன் என்றோ அவள் என்றோ குறிப்பிடவில்லை. மனிதன் தனது மன நிறைவுக்காகத்தான் இறைவனை உருவமாகவும் அருவமாகவும் ஜோதியாகவும் அரு உருவமாகவும் வழிபடுகிறானே தவிர அதற்கென்று தனி உருவமோ துவக்கமோ முடிவோ பெயரோ இல்லை. வைணவர்கள் இறைவனை மகாவிஷ்ணுவின் வடிவமாக வணங்குவார்கள். அந்த ஆழ்வார்களே கூட ஆண் அல்லன் பெண் அல்லன் அலியும் அல்லன் என்று போற்றி துதிக்கின்றனர். இறைவனை சிவனின் வடிவமாக வணங்குபவர்கள் சைவர்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் தேவாரம் பாடிய நால்வரில் ஒருவரான மாணிக்கவாசகரே கூட பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி என்று பாடுகிறார். கௌதம புத்தரை தேடி மௌலங்க பட்டர் என்பவர் வந்தார். ஐயா, எனக்குள் எண்ணற்ற சந்தேகங்கள் உள்ளன. அவற்றை தாங்கள் தயவு செய்து நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று வேண்டினார். அவசியம் தீர்த்து வைக்கிறேன். ஆனால் நீங்கள் ஒரு ஆண்டு காத்திருக்க வேண்டும். அந்த ஒரு வருடம் நீங்கள் இங்கேயே தங்கி தியானத்தில் ஈடுபடுங்கள். அடுத்த ஆண்டு இதே நாளில் உங்கள் அனைத்து சந்தேகங்களுக்கும் விடை கூறுகிறேன் என்றார் புத்தர். இதை கேட்டு அங்கிருந்த புத்தரின் சீடன் மகா காஷ்யபன் சிரிக்க ஆரம்பித்து விட்டான். அவன் சிரிப்பின் காரணம் புரியாமல் அவனையே பார்த்தார் மௌலங்கபட்டர். அவன் சொன்னான், ஐயா, இந்த புத்தர் பெரிய தந்திரக்காரர். இப்படித்தான் நானும் ஏராளமான சந்தேகங்களுடன் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வந்தேன். என்னிடமும் இப்படித்தான் ஓர் ஆண்டு கழித்து பதில் சொல்வதாக கூறினார். இவர்களுடன் சேர்ந்து நானும் தியானத்தில் ஈடுபட்டேன். ஒரு வருடம் கழித்து என்னிடம் எந்த சந்தேகங்களும் இல்லை. சந்தேகங்களை எழுப்பும் மனமும் இல்லை. அடிக்கடி இவரோ என்ன உன் சந்தேகங்கள் என்று கேட்கிறார். உமக்கும் இதே நிலைதான் ஏற்படும். உமக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இப்போதே கேட்டுவிடுங்கள். திருமணமாகாத இளைஞன் பெண்ணை பற்றி பேசுவான், கனவு காணுவான், கற்பனை செய்வான். திருமணமான பின்பு அது பற்றிய பேச்சே அவனிடம் இருக்காது. இறை அனுபவம் பெற்ற எவரும் அது பற்றி பேச மாட்டார்கள். பேசுபவர்கள் இறைநிலை பற்றி ஏதும் அறிய மாட்டார்கள். அது ஓர் அனுபவம். அதை அனுபவித்துதான் உணர முடியும். அது பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை. இறைவனை ஆராய்ந்த ஞானியர் பலரும் ஒன்றுமில்லை என்கின்றனர். மகான்களோ எல்லாமே அதுதான் என்கின்றனர். எப்படி சாத்தியம்? ஒன்றுமே இல்லாத ஒன்று எப்படி எல்லாம் அடங்கியதாக இருக்க முடியும்? இருளில் இருந்துதான் ஒளி பிறக்கிறது. ஒளியில்தான் இருள் அடங்கியுள்ளது. இருள் இன்றி ஒளி இல்லை, ஒளியின்றி இருள் இல்லை. அணுவில் இருந்து தொடங்குவதுதான் அண்டமாக விரிவடைகிறது.
அண்டங்களில் ஆரம்பிப்பதுதான் அணுவில் வந்து முடிகிறது. சூனியம் சூனியம் எல்லாம் சூனியமே என்கிறார் புத்தர். பூரணம் பூரணம் எல்லாம் பூரணமே என்கிறார் ஆதிசங்கரர். இரண்டில் எது உண்மை? இரண்டுமே அதுதான். இருவரும் கண்டது ஒன்றே. கண்ட முறைகள் மட்டும்தான் வெவ்வேறானவை. இரண்டு லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் பால் ஊற்றப்பட்டுள்ளது. அதை பார்த்து பாதியளவு பால் இருக்கிறது என்கிறான் ஒருவன். பாதி பாத்திரம் காலியாக உள்ளது என்கிறான் இன்னொருவன். இரண்டுமே இங்கு உண்மைதான். பாதியளவு பால் இருப்பதும் உண்மை, பாதி காலியாக இருப்பதும் உண்மை. புத்தர் சங்கரர் இருவரும் ஞானம் பெற்றவர்களே. இருவரும் பரம்பொருளை கண்டறிந்தவர்களே. புத்தர் ஒரு நாட்டின் இளவரசர். அங்கு எல்லாமே இருந்தது. இல்லை என்ற சொல் அங்கு இல்லை. அவற்றையெல்லாம் வெறுத்து அவர் வெளியேறினார். ஆனால் எதுவுமே இல்லை என்பதுதான் அவரது பார்வையாக இருந்தது. சங்கரரோ ஏழை அந்தணரின் மகன். அவரது குடிசையில் எதுவும் இல்லை. அதனை விட்டு அவர் வெளியேறினார். அதனால் எல்லாமே உண்டு என்பது அவரது பார்வையாக இருந்தது. உண்டு என்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை என்பது கவிஞர் கண்ணதாசரின் பாடல்.